சமாதி வற்புறுத்தல். ஆய் உரைத்த அருட்ஜோதி வருகின்ற தருணம் இதே அறிமின் என்றே வாய் உரைத்த வார்த்தை என்றன் வார்த்தைகள் என்கின்றார் இம் மனிதர் அந்தோ தாய் உரைத்த திருப்பொதுவில் நடம்புரிந்தென் உள்ளங் கலந்த தலைவா இங்கே நீ உரைத்த திருவார்த்தை என அறியார் இவர் அறிவின் இகழ்ச்சி என்னே. இறந்தவர்கள் பலரும் இங்கே எழுகின்ற தருணம் இதே என்று வாய்மை அறந்தழைய உரைக்கின்ற வார்த்தைகள் என் வார்த்தைகள் என் என்றறைகின்றாரால் மறந்த சிறியேன் உரைக்க வல்லேனோ எல்லாம் செய் வல்லோய் உன்றன் சிறந்த திருவார்த்தை எனத் தெரிந்திலர் இம் மனிதர் மதித்திறமை என்னே. சோற்றாசையோடு காம சேற்றாசை படுவாரை துணிந்து கொள்ள கூற்றாசைப்படும் என நான் கூறுகின்றது உண்மையில் கொண்டு நீவீர் நேற்றாசைப் பட்டவர்க்கு இன்றருள்வார் போலும் அன்றி நினைத்த ஆங்கே பேற்றாசைக்கு அருள்புரியும் ஞான சபை பதிப்புகழைப் பேசுவீரே. தொண்டால பணந்தேடும் துறையால உலகால சூழ்ந்த காம பெண்டால திரிகின்ற பேய் மனத்தீர் நும் உயிரைப் பிடிக்க நாளை சண்டாள கூற்றுவரில் என் புகழ்வீர். ஞான சபைத் தலைவன் உம்மைக் கொண்டாலக் கருதுமினோ ஆண்ட பின்னர் இவ்வுலகில் குலாவுவீரே. பிறந்தவரை நீராட்டிப் பெருக வளர்த்திடுகின்றீர் பேய் பேயரே நீர் இறந்தவரைச் சுடுகின்றீர் எவ்வண்ண எவ் எவ்வனஞ்சம் மதித்தீரே. இரவில் இரவில் தூங்கி மறந்தவரை தீ மூட்ட வல்லீரால் நும் மனத்தை வைரம் என வைரம் ஆன சிறந்தவரை எனப் புகழச் செய்து கொண்டீர் ஏன் பிறந்து திரிகின்றீரே. அணங்கெழு பேராசையொடும் பறையோசை பொங்கக் கோரணி கொண்டடைந்தோ பிணங்கழுவி எடுத்துப்போய்ச் சுடுகின்றீர் இனிச் சாகும் பிணங்களே நீர் கணங்கழுகுண்டாலும் ஒரு பயனுண்டே என்ன பயன் கண்டீர் சுட்டே. எனங்கெழுஞ்சாம் பலைகண்டீர் அது புன்செய் எருவுக்கும் இயலாதே இயலாதே அன்றே. குணம் புதைக்க உயிரடக்கம் கொண்டது சுட்டால் அதுதான் கொலையாம் என்றே வனம் புதைக்க வேண்டும் என வாய்தடிக்கச் சொல்கின்றேன் வார்த்தை கேட்டும் பிணம் புதைக்கச் சமை சம்மதியீர் பணம் புதைக்கச் சம்மதிக்கும் பேயரே நீர் எணம் புதைக்கத் துயில்வார் நும் பா பாற்று துயில துயிலவும் அஞ்சுவரே இழுதையீரே. கட்டாலும் கனத்தாலும் களிக்கின்ற பேயுலகீர் களை சோர்ந்தாரைப் பொட்டாலும் துகிலாலும் புனைவித்துச் சுடுகின்றீர் புதைக்க நேரிற் சுட்டாலும் சுடுமது கண்டு உடம்பும் துடியாது என் சொல்லீர். நும்மைத் தொட்டாலும் தோடமுறும் விட்டாலும் கதியிலைமேல் சூழ்வீ ரன்றே. பரனளிக்கும் தேகம் இது சுடுவது அபராதம் எனப் பகர்கின்றேன் நீர் சிரம்நெளிக்கச் சுடுகின்றீர் செத்தவர்கள் பற்பலரும் சித்தசாமி உண உரனளிக்க எழுகின்ற திருநாள் வந்து வந்த வந்தடுத்து ஈது உணர்ந்து நல்லோர் வரனளிக்கப் புதைத்தநிலை காணீரே கண்கெட்ட மாட்டினீரே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.